இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் மாட்டின ரீசெண்டாக மாட்டின இந்த சிசிடிவி கேமரா பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா தவான்ற பிராண்டு தான் யூஸ் பண்ணோம், தவா டெக்னாலஜி. இந்த கேமராவோட எஸ்டிமேஷனை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இது வந்து five M P four channel D V R plus five M P camera ரெண்டு டூ டிபி ஹார்ட் டிஸ்க் வந்துடும். இது மோஷன் டிடெக்ஷன் கேமரா ரெண்டுமே வித் ஆடியோவோட வந்துடும். ஸோ இதோட இன்ஸ்டாலேஷன் பிஃபோர் இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து என்னோடய பிரதர் வீட்டில் இந்த சிசிடிவி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட ரெஃபரன்ஸ் மூலமாக தான் நான் வந்து இந்த பிராண்ட் வந்து அப்ரோச் பண்ணேன். இவங்க வந்து ஆர்ட்ரு பண்ண ஒரு டூ ஹவர்ஸ்லேயே இம்மிடியேட்டாக வந்து இன்ஸ்டலேஷனுக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே ஒரு டூ ஹவர்ஸில் வேகமாக அவங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஏணி கிடைக்கிறதுக்கு மட்டும்தான் லேட் ஆச்சு. ரொம்ப ரொம்ப ஹைட்டாக ஏணி தேவைப்பட்டுச்சு, அது மட்டும்தான் லேட் ஆச்சு. பட் மற்றபடி அவங்க ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிட்டாங்க. இந்த தவா டெக்னாலஜி இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்படவே இல்லை. பட் நான் வந்து எனக்கு வந்து பிக்சர் ரொம்ப கிளியராக ரொம்ப கிளியராக இருக்கணும், அக்யூரேட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அதனால் ஃபைவ் எம்பி உள்ள கேமரா போட்டிருந்தாங்க. ஸோ மொதவே எனக்கு வந்து கொட்டேஷன் எல்லாமே அனுப்பிட்டாங்க வாட்ஸ்அப்பில். நான் அதெல்லாம் பார்த்து ஓகே பண்ணிவிட்டு தான் நான் அவங்கள வர சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து ஃபோர் கேமராஸ் உள்ள ஒரு டிவிஆர் செட்டப்பு. இதில் வந்து நான் இப்போது போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமரா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன் ஃப்யூச்சர் நம்ம ரெண்டு கேமரா ஆடப் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு ப்ராடக்ட்டு நீங்கள் வந்து வாங்க போகிறதா இருந்தாலும் அதை பற்றின ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ், ஒரு ரிசர்ச் பண்ணிவிட்டு வாங்கினோன்னா பெட்டராக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலஞ்சு பிராண்டு, ஒரு டாப் மோஸ்ட் பிராண்டை வந்து பார்த்து ரிசர்ச் பண்ணிவிட்டு அதோட அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஸோ நாங்கள் எனக்கு இந்த பிக்சர் குவாலிட்டிலாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப அக்யூரேட்டாக கலர்ஸ்லாம் அப்படியே வந்து என்ன கலர் இருக்கோ அந்தளவுக்கு நேச்சுரலாக இருந்தது. கலர்ஸ் எல்லாம் நம்ம வந்து கேமராவில் இருந்து பார்க்கும்போது அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து எல்லாமே சர்வீஸ் எல்லாமே ஓகே தான். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்துருச்சு ரெண்டு கேமராவுக்கு. இன் ஃப்யூச்சர் ரெண்டு கேமரா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு எல்லாமே வந்து செட் பண்ணிட்டாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து டிவிஆர் செட்டப் எல்லாம் பண்ணிட்டாங்க. பட் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இதுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து எர்த்து கொடுக்கணும். இந்த எர்த்து கொடுக்கல அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கரெக்டான எர்த்து இல்லை அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போதே வந்து ஷாக் அடித்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ராப்பராக எர்த்து கொடுத்துருங்க, இல்லைன்னா வந்து யாராவது தொட்டால் இதில் வந்து சப்ளை ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதை வந்து ப்ராப்பராக செக் பண்ணிடுவோன்ட்டு எல்லாமே அவங்க அந்த செட்டப் மொபைல் ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ண சொல்லி அதையும் அவங்களே வந்து செட்டப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம எங்கே இருந்தாலும் வந்து பார்த்துக்க முடியும். இதில் வந்து உங்களுக்கு வாய்ஸும் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். தேவையான செக்ஷன்ஸை மட்டும் நீங்கள் வந்து முன்னாடி ப்ளே பேக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா வந்து வியூலாம் செட் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு வியூ வேணும் நம்மளுக்கிட்ட கேட்டுட்டு அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரீட் வியூ நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக செட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு கேமரா வந்து அந்த அளவுக்கு ரொம்பலாம் வியூ கிடைக்கல. அப்போது என்ன இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப வந்து பக்கத்தில் பக்கத்து வீடு மட்டும்தான் தெரியுது, அதுக்கப்புறம் எதுவுமே தெரியலை அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இன்னொரு ராடு வந்து எக்ஸ்டென்ஷன் மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதுக்கு தனியாக ஒரு அமௌண்ட்டு தௌசண்ட் ஆச்சு. அதுக்கு அடுத்த நாள் அதுக்குரிய லேபர் சார்ஜும் வந்துச்சு. ஸோ அதை வச்சு வந்து செகண்ட் கேமரா வந்து எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வியூ கிடச்சிது. நான் சிசிடிவி போட்டதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. காரு வந்து வெளியில் நிப்பாட்டுறதுனால அது அதோட சேஃப்டிக்காக டூ வீலர் கார் எல்லாமே வெளியில தான் நிப்பாட்டுறோம். அதோட சேஃப்டியும் வேணும். பத்தாததுக்கு ஒரு சின்ன பொருள் வெளியில இருந்தால் கூட யாராவது அந்த சைடு போகும்போது எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்தளவுக்கு இருக்குது. ரீசெண்டாக ஒரு ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு தொட்டி செடியை கூட விடாமல் வேரோட பிடுங்கிட்டு போனாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அப்போ நம்மளுக்கு சிசிடிவி இருந்தால் எந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃபாக இருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக தான் நான் மாட்டியிருக்கேன். ஸோ பெட்டர் பெட்டர் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா சிசிடிவி மாட்டினீங்கன்னா நம்மளோட வீடு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கிற ஒரு ஃபீல் நம்மளுக்கு இருக்கும். நம்ம வெளியில் போனாலும் ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஸோ ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் ஆகுது, ஒரு மிஸ்ஷாப் நடக்குதுன்னா நம்ம சிசிடிவி மூலமாக செக் பண்ணிவிட்டு ஒரு ப்ரொடெக்டிவாக நம்ம வீட்டை நம்ம பார்த்துக்க முடியும். அதுக்காக இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் தான், எல்லோரும் மாட்டணும்னு இல்லை, பட் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் தான். அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தோன்னா, இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கேமரா வந்து நல்லா வந்து கலராகவும் இன்னொரு கேமரா அப்படியே டிம் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் மாறிடும். அந்த மாதிரி இருந்துச்சு. என்ன இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தேன். அனுப்பின உடனே உடனே ஓகே நான் வந்து ஆள் அனுப்பி விட்றேன்னு அவர் சொல்லி ஆள் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு செக் பண்ணும்போது என்னாச்சுன்னா, அந்த எக்ஸ்டென்ஷனையும் மாட்டிட்டு இதை செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது பார்த்தா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, லூஸ் கான்டாக்டாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரை டிம் அண்ட் பிரைட்டாக வந்துகிட்டே இருந்திருக்குன்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வேறு கேமராவே அவங்க செட் பண்ணுறதுக்கு ஓகே ஆகி தான் வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கேமரா செட்டப்லாம் நல்லாவே பார்த்துக்கோங்க. எக்ஸ்டென்ஷன் வேணுமா வேணாமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் முன்னாடியே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. சைட்டை வந்து செக் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வியூ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கேமரா செட் பண்ணணும், அதையும் பார்த்துக்கோங்க. So proper earth earth connection இதுவும் பார்த்துருங்க. ஸோ இது எல்லாமே பண்ணிட்டோன்னா சிசிடிவி ரொம்ப முக் ரொம்ப முக்கியம். ஸோ thanks for வாட்சிங். Do support.